மிகச் சிறிய டீ கடை. அப்பாவும் இளவயது மகனும் சேர்ந்து கவனித்துக் கொள்கிறார்கள். பெரும்பாலும் டீ ஆற்றிக்கொண்டே இருக்கும் மகனிடம் வருவோரெல்லாம், டேய் ஒரு டீ, சுகர் கம்மியா ஒரு டீ பையா, வடை கேட்டு எவ்வளோ நேரம் நிக்கிறேன்ப்பா, இப்படியாகவே செல்லும். டிகாஷன் பையன் நீங்காத கரைகளோடு செல்கின்ற நாட்கள். அவனது அப்பாவோ எப்போதும் வடை சுடுவதில் மூழ்கியிருப்பவர். இன்று ஒரு மனிதன் வந்தான். பையன் ஒவ்வொருவரின் காலைக்காக அவன் தேநீர் தயாரிக்கும் வரை பொறுமையாக நின்றவன் பின்பு ஒரு அவசரமற்ற குரலில் மென்மையாக கூறினான், ஸ்ரீ ஒரு டீ. அது அந்த பையனின் பெயர் முன் ஒற்றாக இருக்கலாம். ஸ்ரீதர், ஸ்ரீராம், இப்படி ஒரு சிறு குழுவாக அவனது தேநீர் பட்டறையின் முன் நின்ற எங்களுக்கு அப்படி ஒரு பெயர் அவனுக்கு இருப்பதே தெரியாது. நாங்கள் புன்னகைத்துக் கொண்டோம். அந்த பையனது முகம் இன்னமும் தேநீர் குவளைகளை தயார் செய்வதில் ஆழ்ந்திருந்தாலும் பார்க்க அழகான ஒரு புன்னகை மெல்லிய ஆவி போல அவனது முகத்தில் படிந்து சென்றது. அவனது அப்பா வடைமாவு அப்பிய கரங்களோடு ஒரு முறை நிமிர்ந்து பார்த்தார். எங்களுள் ஒருவர், ஸ்ரீ எவ்வளவு ஆச்சு என்றார். அவன் முகத்தில் மீண்டும் அந்த புன்னகை. இப்படி ஆளாளுக்கு கிடைக்கின்ற வாய்ப்பிலெல்லாம் அவனை ஸ்ரீ சொல்லி அழைத்துக் கொண்டோம். போதும் மாவாப்பிய கையோடு அவனை விரட்டி கொண்டிருக்கும் அவனது அப்பா, ஸ்ரீ இதை எடுத்து அங்க வைடா என கூறும்போது நாங்கள் கடைவாசலில் இறங்கிவிட்டோம். அவனுக்காக அவன் ஒருபோதும் தயார் செய்து கொள்ளாத தேநீரை இன்று வந்த யாரோ ஒருவன் முதல் சிட்டிகை இனிப்பை தூவி துவக்கி வைக்க நாங்கள் அனைவரும் அதை அழகான தேநீர் குவளையாக்கி அவனுக்கு அளித்தோம் என்கின்ற மெல்லிய திருப்தியோடு. பா. திருச்செந்தாழை அவர்களுடைய முகநூல் பதிவிலிருந்து.